அன்பான பக்தர்களே, இன்று நாம் காணப்போவது முருகன் தம் பக்தர்களைக் காப்பாற்றிய புராணக் கதைகள். வள்ளி அம்மன் சிறுவயதிலேயே முருகனை தன் கணவராக விரும்பி விரதம் மேற்கொண்டாள். ஒருநாள் அவள் வயலில் தனியாக இருந்தபோது திடீரென ஒரு யானை பாய்ந்து துரத்தியது. அச்சமடைந்த வள்ளி மனமார முருகா காப்பாற்று என்று கூவினாள். அந்தக் கணமே முருகன் வேடனின் உருவில் தோன்றி யானையை ஓட்டி வள்ளியை காப்பாற்றினார். பின்னர் தன் தெய்வீக வடிவில் தோன்றி வள்ளியின் விரதத்தை நிறைவேற்றி அவளுக்கு துணை நின்றார். ஒரு பக்தனை காட்டில் சிங்கம் துரத்தியபோது முருகன் தன் மயில் வாகனத்தை அனுப்பி காப்பாற்றினார். மற்றொரு பக்தன் கடலில் மூழ்கிக் கொண்டிருந்தபோது முருகன் தன் வேல் ஒளியால் அலைகளைத் தள்ளி உயிரைக் காப்பாற்றினார். வாழ்க்கையில் எத்தனை சிக்கல்கள் வந்தாலும் மனமார ஒரு முறை ஓம் சரவணபவா என்று சொன்னாலே முருகன் உங்களை விட்டுப் போக மாட்டார். ஓம் சரவணபவா வீடியோ பிடித்திருந்தால் செய்து சேனல் ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. காமெண்டில் ஓம் சரவணபவ என்று பதிவிடுங்கள்.